வெள்ளம் பாதித்த மாவட்டங்கள்ல பள்ளிகளோட நிலை எப்படி இருக்கு? வழக்கம் போல இருக்குதா?
நேற்று ஆல்மோஸ்ட் ஒரு 12 மாவட்டத்தில் எங்கெங்க பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த 12 மாவட்டத்துடைய சிஓஸோட நாங்கள் ஒரு காணொலி காட்சி மூலமாக ஒரு டிஸ்கஷன் நேற்று மதியம் நாங்கள் நடத்தியிருக்கோம். நாங்கள் villupuram மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு 45 ஸ்கூலில் வந்து அந்த தண்ணி கொஞ்சம் உள்ளே போயிருக்கதா சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாத்தோடைய எதிர்பார்ப்பு கிட்டத்தட்ட அதில் ஒரு 17 18 பாயிண்ட்ஸ் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணோம். குறிப்பாக ஒரு பள்ளிக்கூடத்தில் தண்ணி உள்ளே வந்துருந்துச்சுன்னா நம்ம என்னென்ன மாதிரியான முன்னெடுப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டும், உள்ளே பூந்ததுக்கு பிறகு அந்த வடிந்ததுக்கு பிறகு ஆஃப்டர் இம்பேக்டாக நம்ம என்னென்ன விஷயத்தை நம்ம கவனம் செலுத்த வேண்டும் என்று நாங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். குறிப்பாக நான் கேட்ட கேள்வி என்பது அரையாண்டு தேர்வுக்கு எல்லா போர்ஷன்ஸும் முடிச்சிட்டாங்களா அப்படிங்கும்போது ஆல்மோஸ்ட் எல்லா பள்ளிக்கூடத்துலையும் அரையாண்டு தேர்வுக்கான போர்ஷன்ஸ் முடிச்சிட்டாங்க. டிசம்பர் 2ஆம் தேதியிலிருந்து பிராக்டிகல் எக்ஸாம் ஆரம்பிக்க வேண்டிய காலம், எங்கெங்கெல்லாம் மழை தேங்கி இருக்குதோ, எங்கெங்கெல்லாம் மழையால் பாதிக்கப்பட்டிருக்கின்றதோ அந்த மாவட்டத்தில் வந்து பிராக்டிகல் எக்ஸாம் நடத்த முடியாத சூழ்நிலை இருந்தது என்று சொன்னால் ஜனவரி மாதம் ஃபர்ஸ்ட் வீக்கில் அதை முடிச்சிருங்க என்று சொல்லியிருக்கிறோம். டிசம்பர் மாதம் 9ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி வரைக்கும் ஹாஃப் இயர்லி எக்ஸாமுக்கான டைம் டேபிள் ஏற்கனவே நம்ம கொடுத்துட்டோம். நாம அதன் அடிப்படையில் தான் அது நடைபெற இருக்கின்றது. எங்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கின்றதோ, எந்தெந்த மாவட்டத்திலும் அதிகமான பாதிப்பு இருக்கின்றது, அரையாண்டு தேர்வு எழுத முடியாத சூழ்நிலை இருக்கின்றதோ, எந்தெந்த தேர்வுக்கு அவர்களால் வர முடியாமல் இருக்கின்றதோ, 9ஆம் தேதிக்குள்ள நார்மல் நிலைமை ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அது அந்தந்த பள்ளியை சார்ந்திருக்கின்ற ஹெச்எம்ஸ் மூலமாகவே அந்த பள்ளிக்கூடத்துக்கு அந்த தேர்வு நடைமுறை நடத்தலாமா வேண்டாமா என்பது உறுதி செய்யப்படும். அப்படி நடத்த முடியல, இன்னமும் வந்து தண்ணி தேங்கி இருக்கின்றது, உள்ளே உட்கார்ந்து எக்ஸாம் எழுதுற அளவுக்கு வசதி இல்லாமல் இருக்கின்றது என்று சொன்னால் உடனடியாக லோக்கல் பாடியின் மூலமாக அதை சரி செய்கின்ற பணியில் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். ஒரு எக்ஸாமோ ரெண்டு எக்ஸாமோ எழுத முடியாமல் போனது என்று சொன்னால் அதுவும் சேர்த்து ஜனவரி மாதம் ஃபர்ஸ்ட் வீக்ல எதெல்லாம் விடுபட்டு போன பிராக்டிகல் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, விடுபட்டு போன தியரட்டிக்கல் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, அது ஜனவரி மாதம் நடத்தப்படும். ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுடைய சேஃப்டி தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். அது அந்த வகையில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த 17 பாயிண்ட்ஸ் நாங்கள் என்னென்ன டிஸ்கஸ் பண்ணியிருக்கோமோ அது அனைத்துமே பார்த்தீங்கன்னா மாணவர்களுடைய சேஃப்டி சார்ந்திருக்கின்ற பாயிண்ட்ஸாக நாங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். அதனால கவலைப்பட தேவையில்லை, அது முறையாக அது நடைபெறும்.
சார், வெள்ளம் நிற்கக்கூடிய பகுதிகளை தாண்டி ஒட்டுமொத்தமா அரையாண்டு தேர்வுக்கு இந்த வெள்ளம் பாதித்த எல்லா மாவட்டங்களிலுமே ஒத்தி வைக்கப்படுவதற்காக, தள்ளி வைக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு.
இல்லை, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் எந்தெந்த பள்ளி நேற்று நாங்கள் ஒரு லிஸ்ட் ஆஃப் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்கோம். நாங்கள் எந்தெந்த மாவட்டத்தில் எந்தெந்த பள்ளிக்கூடத்தில் தண்ணி இன்னும் தேங்கிய பாடு இருக்கின்றது, தேங்கிய பிறகும் இபி இஷ்யூஸ் ஏதாச்சும் இருக்கின்றதா, இல்லை உள்ளே நுழைய முடியாதபடி ஏதாச்சும் இஷ்யூஸ் இருக்கிறதா எனக்குன்ற ஒரு கணக்கு எடுக்க சொல்லியிருக்கோம் நாங்கள். ஸோ எங்கெங்கெல்லாம் எந்தெந்த மாவட்டத்திலும் அதிகப்படியான வெள்ள பாதிப்பு இருக்கின்றதோ அந்த ஹெச்எம்ஸ் மூலமாக, அங்கே இருக்கின்ற டைரக்டர்ஸ் மூலமாக, எங்களுடைய சிஓஸ் மூலமாக வருகின்ற அதன் அடிப்படையில் அதுக்கான கால் எடுப்போம். இப்போதைக்கு 9ஆம் தேதியிலிருந்து அரையாண்டு நடைபெற இருக்கின்ற எந்த ஒரு மாற்றமும் இல்லை. எங்கே அதிகம் பாதிக்கப்பட்டிருக்கிறது, நடத்தவே முடியாது என்கின்ற விதத்தில் எங்கெங்கெல்லாம் எங்களுக்கு தகவல் வருகின்றதோ அங்கே இருக்கிறதுக்கு மட்டும் நான் சொன்ன மாதிரி ஜனவரி மாதம் அதுக்கான தேர்வுகள் கண்டிப்பாக நடைபெறும்.